கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் எண்பத்தைந்து ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். தேவன் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லும்போது அதுக்கு தேவனே உம் தேசத்தை நீ உம்முடைய ஜனங்கள் மேல பிரியம் வச்சிருக்கிறீர், அதனால அவங்களுடைய சிறையிருப்பை திருப்பினீர் அப்படின்னு சொல்றாங்க. சிறையிருப்பு திருப்பினா அந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து சிறையிருப்பு இருப்பாங்க. பாவம் செய்யும் போது ஒவ்வொரு தேசத்துலேருந்து கொள்ளை அவங்க பாபிலோன் ராஜா, இல்லை நேபுகாத், ஒவ்வொருத்தர் ராஜா, இல்லை பெலிஸ்தியர், இப்படி ஒவ்வொருத்தவங்க வந்து அசிரிய ராஜா, அவங்க அடிமைப்படுத்துவாங்க. கர்த்தரை நோக்கி பார்ப்பாங்க. அப்போ அவங்க சிறையிருப்புல இருந்து மறுபடியும் அவங்க சுய தேசத்துக்கு கொண்டு வருவாங்க. இது நிறைய பைபிள் நடந்திருக்கு. அப்போ ஆஹ் அப்போ பிரியம் வைத்தனால, பிரியம் வைக்கலன்னா அவங்க அப்படி போயிட்டு அப்படியே போயிடுவாங்க. மற்ற ஜனங்கள் சிறையிருப்பு போனாங்கன்னா சிறையிருப்பு திருப்பும் கிடையாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் சிறையிருப்பு போவாங்க, ஆனால் சிறையிருப்பு திருப்பப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம வாழ்க்கையிலையுமே அநேக சிறையிருப்புல இருப்போம். ஏதாவது வியாதி சிறையிருப்பாக இருக்கலாம், இல்லை பாவ சிறையிருப்பாக இருக்கலாம், இல்லை பொருளாதார சிறையிருப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு இங்கே நம்மகிட்ட இருந்து இருந்தது எல்லாம் போய் அப்படியே ஒரு அதை நோக்கி காத்துட்டு இருப்போம், கிடைக்காதான்னு இருப்போம். எந்த காரியமாக இருக்கிட்டு அது ஒவ்வொரு பிள்ளை செல்வங்களாக இருக்கலாம், இல்லை வியாதிகளாக இருக்கலாம், ஏதோ காரியங்கள் ஒவ்வொருத்தங்களோட சிறையிருப்பு ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் உங்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கும்போது, நீ கர்த்தரோட பிள்ளையாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் சிறையிருப்பு திருப்பார். உங்கள் மேலேயும் கர்த்தர் கிருபையா, உங்கள் மேலேயும் தேவன் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா தேவன் பட்சபாதம் இல்லாதவர். ஒருத்தண்ட பிரியம் ஒருத்தர் பிரியம் இல்லை. ஸோ எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பிரியம் வைக்கிறார். ஆனால் நம்ம கர்த்தருக்கு பிரியம் போகும்போது அவர் நம்மிடத்து பிரியமாக வருவார். நம்மிடத்து பிரியமாக வரும்போது நம்மளோட சிறையிருப்பு திருப்பப்படும். இந்த மெசேஜ் கேட்கக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது சிறையிருப்பு திருப்பு இருக்குமானால் இந்த நொடியில நம்ம கத்தி நம்முடைய எல்லா பாவங்களும் அறிக்கிட்டு தேவனுக்கு பிரியமாக மாறுவோம். தேவன் நம்ம வச்சது பிரியமாக வரட்டும். நம்முடைய சிறையிருப்பு திருப்பப்படும். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்திலும் தேவன் நம்ம கொண்டு சேர்ப்பாராக. தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.